உன் அக்காவை காதலிச்சா நீ வெட்டணும்னு சொன்ன. ஏன் நான் கேட்கிறேன், உன் அக்காவை போய் வெட்டேன்? பறையனும் பல்லனும் வந்து கைபிடிச்சு கூட்டிட்டு போறது குற்றமா? ஏன் அவனுக்கு என்ன பிறப்புறுப்பு பின்னாடி இருக்கா? அடுத்தவன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போய் உல்லாசமா இருக்கிறது உங்களுக்கு ஆசை, அதுல சாதி தெரியல. கவின் செல்வகணேஷ் கொலை வழக்குல 2 காவலர்கள், 2 சப் இன்ஸ்பெக்டர், உதவி ஆய்வாளர்கள், புருஷனும் பொண்டாட்டி, எப்படி நீதி கிடைக்கும்? முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் போட்டதே தேவர் கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு போலீஸ். நாதியற்ற மக்களுக்கு நீதி கிடைக்காது என்பது நாட்டில் எழுதப்படுகிற ஒவ்வொரு விதி. என்ன சொன்னாங்க இந்த சாதியவாதிகள்? அவன் வந்து காதலிக்க விடான், காதலிக்காம எப்படி கட்டி பிடிக்க முடியும்? காதலிக்காம எப்படி கடற்கரையில போய் நீராட முடியும்? காதலிக்காம எப்படி வண்டலூர் ஜூவில் வந்து உல்லாசமா ஓடி ஆடி விளையாட முடியும்? சுர்ஜித்தை வந்து எப்படி வளர்த்துருக்கிறாருன்னு சொன்னா,
ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக வந்து.
ஆமா, ஸ்போர்ட்ஸ் பிளேயரா அருவா தூக்கு. இதுவரை அந்த ஸ்போர்ட்ஸை நீங்க எங்கேயும் பார்த்ததில்ல. அவங்க அப்படம் பார்த்தீங்களா? ஊர்பணி மாதிரி இருப்பான், கைது செய்யப்பட்டவன், தின்னு கொளுத்த எரும மாடு மாதிரி இருப்பான். அவன் நெத்தியில புட்டு பார்த்தீங்களா? சாதி புட்டு. அந்த காவல் நிலையத்தில் இதுவரை எவருமே வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் இல்லை, வேற ஜாதிக்கார எவரும் இல்லை. தேவர் கம்யூனிட்டியை சார்ந்த மட்டும்தான் அங்கே வேலை செய்யும். காசி பாண்டியனை ஏன் கைது பண்ணக்கூடாது? கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்கான்ல, என்ன பண்ணியிருக்கான்னா, இந்த தம்பி போன முறை சென்னையிலிருந்து போயிருக்க போது கூப்பிட்டு கால்கை ஒடிச்சு போட்டான். இவன் லீலைகள்லாம் பெரிய லீலைகள்னு அங்கிருந்து தகவல். வேற சாதிக்கார எவனும் வரக்கூடாது, வேறு சாதிக்காரங்களை சார்ந்த பெண்களும் வரக்கூடாது. இந்த குடும்பம் மட்டும் இல்லை, தமிழர்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நான் பேசிட்டு இருக்கும்போது கீழே கமாண்ட் எழுதுவான்.